உங்களுக்கு
கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கணும்.
கொஞ்சம் கூட போட்டிருக்கணும்.
உங்களுக்கு நான் ரொம்ப கம்மியாக போட்டேன். ஏன்னா நான் ஒரு நாள்
அப்படியா? இது எனக்கு கரெக்டாக தெரியுது. கரெக்டாக இருக்குது. மக்களே, நம்மளோட கருப்பட்டி சாயலோட ஜெகனோட நல்ல கருப்பட்டி டப்பாயில் நம்ம பவுடராக மாற்றி வச்சுருக்கிறோம், தூளாக மாற்றி வச்சுருக்கிறோம். இது வந்து ஈரப்பதத்தை எடுக்காத தூள் தான். இன்னும் ட்ரையாக மாற்றி ஈரப்பதத்தெல்லாம் நல்லா காய வச்சு கொடுத்தோம்னா இன்னும் சொர சொரப்பாக நல்லா இருக்கும். இது ஈரப்பதமான தூள் தான், பழைய கருப்பட்டி. என்னடா நிறைய நபர்கள் பார்ப்பீங்க, இந்த ஒரு வெளிர் மஞ்சள் கலரில் இருக்குது கருப்பட்டி, நல்லா கருப்பாக இருக்கும், இதை கருப்பட்டின்னு சொல்கிறாப்லேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து ஒரிஜினல் கருப்பட்டி தான், பழைய கருப்பட்டி. இது மாவு பதமாக தான் இருக்கும். இதை நம்ம தூளாக பவுடராக மாற்றும் போது இந்த மாதிரி கலரில் தான் வரும். ஆனால் டீ சாப்பிடக்கூடியது பெருநாளி, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருநாளியில் மாயண்ணன் டீ கடை. மாயண்ணன் கடையில் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் வந்து இவங்க கடையில் நின்று டீ சாப்பிட்டு போவேன். அவங்கள்ட்ட நம்மளோட இந்த கருப்பட்டி தூளை சேர்த்து டீ சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அவங்களுக்கு நம்ம கருப்பட்டியை கொடுத்து அண்ணனும் டீ சாப்பிட்டு பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்போம் கருப்பட்டியோடு சேர்த்து இந்த டீ சாப்பிட்றது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது போல் இப்போ டப்பாயில் அடைச்சி வைக்கிறதுனால வேறு ஏதாவது வெளிப்பகுதிகளில் வீடியோ எடுக்க போகிற இடங்களில் நம்ம டீ கடைகளில் கடுங்காப்பி குடிக்கிறதுக்கு இனிமேல் வந்து நம்ம இந்த கருப்பட்டியை தான், கருப்பட்டி தூளை தான் நான் பயன்படுத்த போகிறேன். ஃப்யூச்சரில் நம்ம சீக்கிரமாகவே இந்த ஈரப்பதம்லாம் ட்ரையாக மாற்றி இன்னும் நல்ல ஒரு தூள் வடிவத்தில் மாற்றி விற்பனைக்கும் கொண்டு வர போகிறேன். நிறைய நபர்களுக்கு உங்கள் வீடுகளுக்கு நேரடியாக நான் கொடுக்க போகிறேன். நிறைய டீ கடைகளுக்கு நிறைய ஊர்களில் விருப்பம் உள்ளவங்களுக்கு நான் அதை விற்பனை கொண்டு வரும்போது தகவல் சொல்கிறேன். நம்மளோட சேனல் பார்க்கக்கூடியவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் இதுபோல் டப்பாயில் நீங்கள் வச்சுருந்தாலே போதும். வெளியூர் பகுதிகளில் அல்லது வீடுகளில் தினசரி கருப்பட்டி சேர்த்து கடுங்காப்பி காஃபி குடிக்கணும் அப்படின்னா இதுபோல் டப்பாயில் நான் கருப்பட்டியை தூளாகவே மாற்றி சீக்கிரமாகவே கொடுக்க இருக்கிறேன்.
இது இப்போதைக்கு ஒரு சாம்பிளாக செஞ்சு பார்த்து தான் என்னோட பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்துகிறேன் இப்போ ஒரு வார காலமாக.
நாட்டு சக்கரை டீ முதல் முறையாக அண்ணன் கொண்டு வந்து கொடுத்த கருப்பட்டியை போட்டிருக்கேன். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் விரும்பி நம்ம சாப்பிடலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கு.
இந்த இனிப்பு சுவை எப்படி தெரியுது?
இது ஜீனியில் வந்து அதிகப்படியான இனிப்பு இருக்கும். இதில் வந்து கூடுதலாக கொஞ்சம் கலக்க வேண்டியிருக்கு. மற்றபடி டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது.
பவுடரை மாற்றி வச்சிருக்கிறதுனால ஈஸியாக இது
உடனே ஜீனி மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் பயன்படுத்துறதுக்கு ஈஸி. அந்த கருப்பட்டினா நம்ம கரைச்சி வச்சு நம்ம அள்ளி ஊற்றி நசுக்கி வச்சுருக்கணும்.
உடைக்க.
இது நம்மளுக்கு உடனடியாக இருக்கிறனால கேட்ட உடனே கருப்பட்டி கம்மின்னு கேட்டாங்கன்னா உடனே போட்டு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்குது.